அனைவருக்கும் இனிய வணக்கம். நாற்பத்தொம்பது சென்னை புத்தகங்களை தொடங்கி நடைபெற்று வருகிறது. நம்ம சிந்தனை விருந்தகம் அங்கே அரங்கம் அமைத்துள்ளது. நம்முடைய அரங்கு எண் நூற்றி முப்பத்தி ஒன்று. மூன்றாவது பாதை இசைத்தமிழ் பாதையில் முதல் அரங்காக நமது அரங்கம் அங்கே அமைந்துள்ளது. அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். தமிழுடைய வாழ்வியல், வரலாறு, மொழி சார்ந்த அனைத்து விதமான புத்தகங்களும் அங்கே நாம் காட்சிப்படுத்தியுள்ளோம். வாசகர் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
கூட்டணியை முறித்து கொண்டு வெளியில வந்து திமுக விமர்சிக்கணும். தோழமை தொடர்கிறதுன்னு இந்த காரியத்தை செஞ்சா அது வந்து கழுத்தறுப்பு வேலை. ராகுல விஜய்க்கு ஆதரவா ஒன்ன தெரிவிக்க வச்சிடணும். நான் கேட்கிறேன், இது ஏன் திமுக மீதான வெறுப்போ அல்லது கோபமோன்னு பார்க்காதீங்க சொன்னா, ஸ்டாலினே அந்த ட்விட்டரை போட்டார்.
ஜனநாயகன் குறிப்பிடல, வேற பராசக்திக்கும் எடுத்துக்கலாமே.
இருங்க,
ஆனா ராகுல் காந்தி போட்டதை நீங்க பராசக்திக்கு எடுத்துக்க முடியாது.
இல்ல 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 நான் சொல்றேன் கேளுங்க. குறைஞ்சபட்ச நாகரிகம் விஜய் கிட்ட இருக்கா? என்னுடைய படத்திற்காக குரல் கொடுத்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு நன்றி. ஒரு ட்விட் எங்காவது பாத்தீங்களா? இல்ல நான் ஏதாவது மிஸ் பண்ணிட்டேனா?
இல்ல,
குறைஞ்சபட்ச நாகரிகம்ன்ற வார்த்தை, அதை தாண்டி நான் கடுமையான வார்த்தையில பயன்படுத்த விரும்பல. சொல்லணுமா இல்லையா சார்? நான் விஜய் விமர்சிக்கணும்னு நினைக்கல சார். எனக்கு ஒரு ஆதங்கம், விஜய்க்கு யார் இந்த தப்பு தப்பா அட்வைஸ் பண்றான்னு ஏன் அவரே யோசிக்க மாட்டாரா? ஏன் சார் இவ்வளவு தூரம் நீங்க எல்லாம் நீட்டி முளைக்கு கேள்வி கேட்கறீங்க, ஒரு ட்விட்டு போட மாட்டாருன்னு யாருமே கேட்க மாட்டீங்க. எங்க சார் போகுது நாடு?
ப்ரீஜட்ஜ் பண்ண முடியுமா?
என்ன அதைத்தான் கேட்கிறேன். இப்பவே மௌனமா இருக்கீங்களே, அப்ப எப்படி குரல் கொடுக்கலாம்? நான் ஆதாரத்தோட கேட்கிறேன். ப்ரீ ஜட்ஜ் எல்லாம் இல்ல சார்.
இல்ல சார், இல்ல ஒன்னே ஒண்ணு, இப்ப அவர் பரந்தூருக்கு குரல் கொடுக்கலையா?
என் கையில ஆதாரம் இருக்கு சார்.
சிஏ எதிர்த்து பேசலையா?
சரி,
கஸ்டடி டார்ச்சர் எதிர்த்து பேசலையா? பேசிட்டு தானே இருக்கிறாரு.
இவ்வ ரைட்டு, இவ்வளவு விஷயம் நடக்குது, ஏன் பேசல?
வகுப்பு எதிர்த்து பேசலையா?
இவ்வளவுலாம் ஞாபகப்படுத்தி பட்டியல் போடுறீங்களே, இவ்வளவு பெரிய விஷயம் கொந்தளிப்பு நடக்குது, ஏன் பேசல? திருப்பரங்குன்றத்துல அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துச்சு, ஏன் பேசல? கணக்கா ஆயிரக்கணக்கான அப்படியா?
கருப்பு சட்டை போட்டு போயிருக்காரு
அப்படிலாம் நம்ம டீகோட் பண்ணிக்கணுமா? அப்படியே அப்படி என்ன சார் உங்களுக்கு அவசியம் வந்துச்சு டீகோட் பண்ணி விஜயை பாதுகாக்கணும்னு?
இல்ல சொல்றாங்க சார்.
என்ன சார் அக்கிரமம் அது? அப்படி எதுக்கு சார் உட்காந்து டீகோட் பண்றீங்க? ஏன் வாய் திறந்து பேச மாட்டாரா? கட்சி ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு? அப்ப எடப்பாடியை முதலமைச்சராக்குகிற அந்த அணிக்கு நான் வர தயார்னு தினகரன் ஒருவேளை முடிவெடுத்தா அவரும் கொஞ்சம் இறங்கி வந்திருக்கிறாருன்னு அர்த்தம். எடப்பாடி தன்னுடைய உறுதிப்பாடு இதே டெல்லியில இருந்துகிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிப்ரவரியில இப்படியே தான் கையை காமிச்சு சபதம் போட்டார் எடப்பாடி. நீங்க சிவன் ஆட்டத்தை தானே பாத்துருக்கீங்க, சீமான் ஆட்டத்தை பாருங்க. திமுக வீழ்த்துறதுக்கு நான் எந்த முடிவும் எடுப்பேன்னு ஒரு வார்த்தையை போட்டார். அது கொக்கியா இல்ல ஃப்ளோல வந்துச்சா தெரியல எனக்கு. எனக்கு அர்த்தம் எனக்கே புரியல. டீகோட் உங்க வார்த்தையில சொன்னா டீகோட் பண்ண தெரியல எனக்கு, என்னால முடியல.
Okay okay okay.
வேற எல்லோருக்குமே குழப்பம்தான். நாம எங்க இருப்போம், இல்ல நாம அவனை சேர்த்துக்குவோமா வேணாமா, நம்ம அந்த அன்னைக்கு போலாமா இந்த அன்னைக்கு போலாமா, மற்ற எல்லா கட்சிகள் மனசுலயும் ஒரு குழப்பமான அல்லது கேள்விகள் கலந்த மனநிலை இருக்கிற போது நான் தனியா தான் நிற்பேன்னு சொல்ற ஒரே கட்சி இன்னைக்கு சீமான் தான். யூபிஎஸ்சில போய் நீங்க தலை குனிஞ்சு நிக்க வேண்டியதில்லை. நீங்க நினைச்சதை சாதிச்சுட்டு இருக்கலாம். நான் பாத்தீங்களா, நாங்க டிஜிபி போடாம பொறுப்பு டிஜிபிலே இது சாதனையா? திராவிட மாடல்ல அந்த மகுடத்துல ஒரு மாணிக்க கல்லாது வெக்கப்படணும் சார். ஒரு ரெகுலர் டிஜிபி போட முடியாத அரசாங்கம். சீமா அகர்வாலுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கல்ல, அந்த சீமா அகர்வால் மேல ஒரு சார்ஜ் கொடுக்கலாமான்னு யோசிக்கிறீங்களே, இந்த அதிகாரிகளை, அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உங்களுக்கு வெக்கமா இல்லையா? பெண்களை மதிக்கிறோம் மதிக்கிறோங்கிறீங்க.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight. Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் Fourth Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வாருங்கள், அவரோட ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம் சார்.
வணக்கம்.
இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி சார் நேரம் கொடுத்ததற்கு. தொடர்ச்சியாக நம்ம பார்க்குறோம். அதில் நேற்று வந்து ஒரு பற்ற வைத்த நெருப்பை போல காங்கிரஸ் கட்சியினுடைய முகமாக திகழக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கலாச்சாரத்தின் மீதான தாக்குதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இந்த ஜனநாயகன் திரைப்படத்துக்கு ஆதரவாக வந்து தன்னுடைய குரலை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இது வெறும் ஒன்றிய பாஜக அரசின் எதிர்ப்பு முகம் மட்டுமல்ல, திமுக எதிர்ப்பு முகமும் ஒரு அடங்கி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வை தற்போது பரவலாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. எப்படி பாக்குறீங்க? கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பு உருவாகி இருக்கிறதோ, அது துவக்கமோ?
இல்லை, துவக்கங்கிறது ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாசமாவே ஆரம்பிச்சிடுச்சு. அப்படி துவக்கி வைத்தவர்கள் யாரும் அதிகாரப்பூர்வமானவர்களோ, அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவர்களோ, கூட்டணியை முடிவு செய்யும் இடத்தில் இருப்பவர்களோ அல்ல. அப்படிங்கிறனால தான் இன்றைக்கும் அந்த கூட்டணி தொடருது. குழப்பங்கள் இருக்கு, பொது வெளியில கூச்சல் இருக்குங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இவர்கள் யாருக்குமே அந்த அதிகாரமும் இல்லை. மாணிக் தாக்கூர் சில கருத்துக்களை பேசுகிற இன்னைக்கு காலையில் வரைக்கும் பேசுறாருன்னா, அதே மாணிக் தாக்கூர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நன்றாக இருந்த திமுக இன்னைக்கு இருபத்தி ஆறுல மாறிடுச்சா? மனசாட்சியோட மாணிக் தாக்கூர் அதை சொல்லணும்.
ம்
இன்னைக்கு இருக்கிற திமுக உங்கள் விமர்சனப்படி இன்னைக்கு தான் அப்படி மாறிச்சா, இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் வரைக்கும் நல்லா இருந்துச்சான்னு மாணிக் தாக்கூர் முதல்ல மனசாட்சியோட சொல்லணும். அப்போ தாங்கள் போட்டியிடுகிற தேர்தல்னா ஒரு கூட்டணி கட்சி வேணும், நம்ம ஜெயிக்கணும்னு நினைக்கிறதும், நாம ஜெயிச்சு உட்கார்ந்த பிறகு அடுத்தவங்க போட்டி போட போறது அல்லது நமக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்காது நினைக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கொளுத்தி போடுறதுங்கிறது நல்ல செயல் அல்ல, எந்த கட்சியினர் செய்தாலும்.
ம்
நான் சத்தியபூர்த்தி பவன்ல இன்னைக்கு கருத்து கேட்கிறேன்னு வெளிப்படையா அறிவிச்சுட்டு கிரீஷ் சோடங்கர் ரெண்டு மூன்று கூட்டங்களை நடத்திட்டார், கூட்டணி தொடர்பாக கருத்து கேட்பு கூட்டம்னு. அங்கே போய் அவர்கிட்ட போய் அந்த கருத்துக்களை சொல்றது தான் முறையா இருக்கும். கூட்டணி தொடர்கிறது, தோழமை தொடர்கிறதுன்னு சொல்லிட்டு பொது வழியில் இப்படி பேசுவது தவறு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஜனநாயக விஷயத்துல திமுகவுக்கு எதிர்நிலைன்னு சொல்றீங்க, நான் அப்படி பார்க்கல ராகுலுடைய பதிவை.
ம்
இவ்வளவு தாமதமா வந்ததுல சில இந்த சில்மிஷவாதிகள் இருக்காங்கல்ல, நான் ஏன் சில்மிஷம் சொல்றேன்னா, கிரீஷ் சோடங்கரை பார்க்கணும், முடிஞ்சா டெல்லிக்கு போகணும், கார்கேவையோ ராகுலையோ சோனியாவையோ பிரியங்காவையோ பார்த்து இவ்வளவு அராஜகங்கள் பண்ற, இவ்வளவு மக்கள் விரோத காரியங்கள் செய்யற திமுகவோடு இனியும் நம்ம கூட்டணியில் இருக்க வேண்டாம்னு சொல்லி அவர்களை ஏற்க செய்து கூட்டணியை முறித்து கொண்டு வெளியில வந்து திமுக விமர்சிக்கணும்.
ம்
தோழமை தொடர்கிறதுன்னு இந்த காரியத்தை செஞ்சா அது வந்து கழுத்தறுப்பு வேலை, என்ன சொல்றது, அனுகூல சத்ருன்னு தான் நம்ம சொல்லணும்.
ம்
அது தர்மமும் அல்ல, நாகரிகமும் அல்ல. அப்போ அந்த அவர்கள் பொதுவெளியில ட்விட்டர்ல கருத்துக்கள் போடுறதோடு இல்லாம விஜய்க்கு ஆதரவாக எப்படியாவது ராகுல் காந்தி பேச வச்சிடணும். நவம்பர் பத்தொன்பதாம் தேதி முன்னும் பின்ன ரெண்டு நாள் சேர்த்துக்கோங்க, அப்போதே ராகுலை சந்திக்க வச்சிடணும்னு ஒரு முயற்சி எடுத்தார் ஆதவ் அர்ஜுனா.
ஓகே.
அதில் காங்கிரஸும் சிலர் துணைக்கு போய் டெல்லி வரைக்கும் கூட்டிட்டுலாம் போயிட்டாங்க ஆதவ் அர்ஜுனாவை.
ம் ஓ
ராகுலையே கூட அன்அபிஷியலா சந்திச்ச போது அவர் நான் அப்படியெல்லாம் விஜயை பார்க்க விரும்பலைன்னு அவர் சொல்லி கார்கேவை பாருங்கன்னு சொன்னதா ஒரு தகவல் இருக்கு.
ம்
ஸோ அந்த முயற்சியை அவங்க கைவிடலை. தவெக தரப்பிலிருந்து சிலர் தாங்கள் பாதுகாப்பாக இப்ப இருக்கிறோம், நமக்கு இப்போதைக்கு எந்த தேவையும் இல்லைன்னு நினைக்கிற காங்கிரசார் சிலர் விஜய் பக்கம் கொண்டு போயிடணும் காங்கிரஸை அப்படின்னு பார்க்குறாங்க. அது திமுக மீதான எரிச்சல் அல்லது விஜயினுடைய வருகையால் காங்கிரஸ் பலப்படும் ஒரு சுயநலம் அல்லது கட்சி நலன் கூட அதில் இருக்கலாம்.
நம்பிக்கை. ம் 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 ம்
நான் டோட்டலாக அதெல்லாம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அவர்களுடைய தொடர் முயற்சியின் விளைவு தான். அப்ப ராகுலுக்கு இந்த உணர்வு இருந்திருந்தா ஜனநாயகன் இஷ்யூ வந்து அடுத்த நாள் அடுத்த நாள் போட்டிருக்கலாமே.
உண்மை
இந்த யுகத்துல அடுத்த ஒரு மணி நேரத்துல ஏதாவது தெரிஞ்சிடுது, ராகுலுக்கு இதான் வேலையான்னு கூட கேட்கலாம், அடுத்த நாள் போடுங்க.
தெரிஞ்சிருது. ஓகே,
அப்ப அவரும் யோசிக்கிறார். அவரை கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி தான் நேற்று வெளியிட வைக்கிறாங்க.
போடலாமா வேண்டாமான்னு. ம்
இதுலதான் அரசியல் இருக்குன்னு நான் பாக்குறேன். இதுல திமுக எதிர்ப்பா அதெல்லாம் இல்லை. ராகுல விஜய்க்கு ஆதரவா ஒன்றை தெரிவிக்க வச்சிடணும். நான் கேட்கிறேன், இது ஏன் திமுக மீதான வெறுப்போ அல்லது கோபமோன்னு பார்க்காதீங்க சொன்னா, ஸ்டாலினே அந்த ட்விட்டரை போட்டார்.
ம் ஜனநாயகன் குறிப்பிடல, ஏன்னா பராசக்திக்கும் எடுத்துக்கலாமே.
இருங்க,
ஆனா ராகுல் காந்தி போட்டதை நீங்க பராசக்திக்கு எடுத்துக்க முடியாது.
இல்ல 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 நான் சொல்றேன் கேளுங்க. ஸ்டாலினுடைய இது முழுக்க முழுக்க ஜனநாயகனுக்காக தான். ஏன்னா அங்கே வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. பராசக்திக்கு வழக்கோ ஒரு எதிர்ப்போ எதிர்பார்ப்போ இல்லை.
ம்
அவங்க பாட்டுக்கு அப்ளை பண்ணாங்க, இத்தனை மணிக்கு வந்துடும் நாங்க எதிர்பார்த்தாங்க, முதல் நாள் வந்துடுச்சு.
ம்
குரல் வலையை நெரிக்கிறீங்கன்னா யாரு பராசக்தி யாரும் குரல் வலையெல்லாம் நெரிக்கலையே, யாருமே தடுக்கவே.
அண்ணாவின் வசனத்தை நீக்கி இருக்கிறாங்க சார்.
அதெல்லாம் அதெல்லாம் ஸ்டாலின் அதனுடைய கருத்துக்குள்ள வரல. ஸ்டாலினுடைய ட்விட்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜனநாயகனுக்காக தான் அது இருக்கும்.
ஓகே ஓகே
நீங்க வேணா டீகோட் பண்ணிக்கோங்க, நான் இப்படிதான் பார்ப்பேன். வழக்கு பொதுவெளியில் இருக்கிற ஒரு விஷயத்துக்கு தான் அவர் குரல் கொடுத்தார். அப்போ யாரை நீங்க அரசியல் எதிரின்னு சொன்னீங்களோ அந்த ஸ்டாலின் குரல் கொடுக்கிறார். யாரை கொள்கை எதிரின்னு சொல்றீங்களோ அவங்களுக்கு எதிராக நீங்க மௌனமா இருக்கிறீங்க. அந்த கொள்கை எதிரிக்கு எதிரியா இருக்கிறவரே உங்களுக்கு ஆதரவா விட்டு போடுறார் ராகுல் காந்தி, மௌனமா இருக்கீங்க. விஜய் செய்வது ஒரு நாகரிகமான செயலா? நீங்க கொள்கை அரசியல் பார்வையெல்லாம் தள்ளி வைங்க சார். குறைஞ்சபட்ச நாகரிகம் விஜய் கிட்ட இருக்கா? என்னுடைய படத்திற்காக குரல் கொடுத்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு நன்றி, ஒரு ட்விட் எங்காவது பாத்தீங்களா? இல்லை நான் ஏதாவது மிஸ் பண்ணிட்டேனா?
இல்ல,
குறைஞ்சபட்ச நாகரிகம்ன்ற வார்த்தை, அதை தாண்டி நான் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த விரும்பல. சொல்லணுமா இல்லையா சார்?
கட்டாயம் சொல்லியிருக்கணும்.
சரி, தேர்தல் நெருங்குது, கண்ணு கட்டிய தூரம் அல்ல கை கட்டிய தூரத்துல தேர்தல் வந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய கொள்கை எதிரி தான் அந்த சேட்டையை மறைமுகமா பண்றாருன்னு எல்லாருக்கும் தெரியுது. ஒரு வார்த்தை கூட பேச மாட்டீங்களே, அப்ப உங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டில் நீங்கள் கொண்டிருக்கிற உறுதி இதுதானா?
இல்ல, சினிமா உள்ள நம்ம அரசியலை கலக்க வேண்டாம், படம் வெளிவரட்டும், முதல்ல அமைதியான முறையில படம் வெளிவரட்டும்ங்கிறாரு சிடிஆர் நிர்மல்குமார்.
ஏங்க அப்படி இல்லைங்க. அந்த சினிமாவுக்குள்ள அரசியலை புகுத்தி தன்னாட்சியோடு இயங்குகிற சென்சார் போர்டுல இப்படி விதிகளுக்கு மாறாக அதிகாரம் இருக்குதா? எப்ப இருக்குன்னு ஒண்ணு இருக்கு, எப்படி அதை அமல்படுத்தணும்னு ஒண்ணு இருக்கு. நீங்கள் நியமித்த தணிக்கை குழு படத்தை பார்க்குது, யூஏ கொடுக்கலான்னு சர்டிஃபை பண்ண பிறகு அதை மறு தணிக்கைக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன?
புகார் வந்திருக்குன்னு முதல்ல மொட்டையா சொன்னாங்க. அப்புறம் யாருன்னு கம்ப்ளைண்ட் காப்பியை கொடுன்னு சொன்ன உடனே அந்த அஞ்சு பேர்ல ஒருத்தரே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதுக்கு சட்டத்துல இடம் இருக்கானே தெரியல.
ம்
அவர் புகார் கொடுக்கணும்னு அவசியமே இல்லையே. இந்த காட்சி எனக்கு உடன்பாடு இல்லை, நீக்குங்கன்னா நீக்கிற, அப்படிதானே பதினெட்டு பதினேழு இடம் நீக்கிறாங்க.
ம் எஸ், நீக்கினாங்க நீக்கினாங்க.
இப்ப புரியுது அரசியல் இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா? முதல்ல இதுல சில்மிஷம் இருக்கு, அரசியல் எல்லாம் தூக்கி தூரம் சில்மிஷம் இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா இல்லையா? இந்த சில்மிஷத்தை கூட நான் கண்டிக்க மாட்டேன்னா அப்ப நீங்க உங்களை நம்பி பணம் போட்ட நானூறு கோடி ஐநூறு கோடி ஏதோ தயாரிச்சா சொல்றாங்க, அந்த தயாரிப்பாளருக்காக கூட நீங்க குரல் கொடுக்க மாட்டீங்களா?
ஆமா,
அதை நம்பி இருக்கிற ஐநூறு ஆயிரம் தொழிலாளர்கள் அந்த படத்துல உழைச்சாங்களே, அந்த உழைப்புக்கு நீங்க மரியாதை கொடுத்து அந்த உழைப்பை காப்பாற்றணும் கூட நீங்க ஒரு ட்வீட்டு போட மாட்டீங்களா? அப்ப நீங்க யாரு? பொருளாதார ரீதியா, நீங்கள் சார்ந்திருக்கிற துறை ரீதியா, நீங்கள் நடிச்ச படம்னு கூட பார்க்காம, நீங்க நடிச்ச கடைசி படம்னு பார்க்காம இத்தனை பேருடைய உழைப்பை இப்படி வீணாக்கி பெட்டிக்குள்ள வச்சிருக்கிறீங்களே, இது நியாயம்தானான்னு கூட கேட்க மாட்டீங்கன்னா விஜய் அவர்களே நீங்கள் யார்?
உங்களுடைய வாதப்படி
உங்களுடைய நோக்கம் என்ன? ஏன் இந்த மௌனம்? ஏன் இந்த கள்ள மௌனம்
உங்கள் வாதப்படி பார்த்தா பாஜக அப்போ மிகப்பெரிய எதிரியாக, வெறும் வலிமையான சக்தியாக விஜய் நினைக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
அப்படின்னு நீங்க தான் எடுத்துக்கிறீங்க. நான் அப்படி நினைக்கல.
இல்ல நீங்க தானே சொல்றீங்க பிஜேபி பொருள் எடுத்த புரிஞ்சுக்க முடியுது சார்.
நான் இந்த வார்த்தைகளை நான் சொல்லலையே. அப்ப விஜய் விஜயை சீண்டி பாக்குறாங்க, அப்படியே சிம்பிளா கடந்து போவோம் சார். அப்படியே சார் நீங்க கொண்டு விஜய் மேல கொண்டு அவ்வளவு பெரிய பாரத்தை ஏத்துறீங்க, அதை விஜயே விரும்பலையே சார். நீங்க ஏன் சார் தாவிக்கிட்டு போய் அவர்கிட்ட தலையில போய் பாறாங்கல்ல வைக்கிறீங்க? சொல்றது புரியுதா? விஜயை சீண்டி பார்க்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்
என் அரசியல் ரீதி ஒரு கலைத்துறைக்குள்ள, ஒரு கலாச்சாரத்துக்குள்ள, ஒரு சினிமாவுக்குள்ள அரசியலை திணிக்கலாமாங்கிற அந்த ஒரு அடிப்படை விஷயத்தை கூட எதிர்க்கலைன்னா நீங்க யார்? அப்படியே ஒரு வாரம் நடக்குது, விஜயெல்லாம் அப்படி தள்ளி விட்டு போயிடுவார் அமித்ஷா தன்னுடைய அரசியல் சேஷ்டைகளால. அவர் யார் யாரையோ என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காருங்கிறத பாக்குறோம்.
ம்
விஜயினுடைய ரோல் என்ன? ஏன் அதை பத்தி பேச மாட்டீங்க?
ம்
ஏன் வாய் திறக்கல? பிஜேபி அப்படிதான். பிஜேபி இது புது விஷயமே இல்லை. நம்ம நான் குறைஞ்சது நாலு வருஷமா பார்த்துட்டு இருக்கிறோம்.
இல்ல சார், அவங்க என்ன ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்கன்னா, இப்ப கரூர் சிபிஐ எடுத்துக்கோங்க, அது வந்து விசாரணையில் இருக்கு, அதை பத்தி பேச மாட்டோம். சிபிஎஃப்சி எடுத்துக்கோங்க, அது ஒரு திரைத்துறை சார்ந்தது, அதை பத்தி இப்ப நாங்க பேசி பலன் இல்லை. கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸுடைய அந்த ப்ரொடியூசரே வந்து ஒரு வீடியோ போட்டு அதுக்கான கிளாரிஃபிகேஷனை கொடுத்துட்டாரு.
இப்போ கரூர் அந்த விசாரணை விசாரணை இருக்கனால பேச மாட்டோம். விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டாரு, அது எங்க யாருக்கு? ஆப்பிரிக்கா கண்டத்துக்கா ஐரோப்பாவுக்கா? விஜய் வெளியிட்ட வீடியோ யாருக்காக, எந்த நேரத்தில் வெளியிட்டார்?
உள்ளலாம் போ
அதே தமிழ்நாடு அரசு சிபிசிஐடி வழக்கு பதிந்த பிறகு வெளியிட்டார். முதல்வர் அவர்களே என்னை மேல கை வைங்க, என் தொண்டர் மேல கை வைக்காத சொன்னாரா? இப்போ வழக்கு அப்ப அப்ப இந்த தமிழ்நாடு சட்டத்தை மதிக்க மாட்டீங்களா? இவங்களும் ஐபிசி தானே, இப்போ இந்தியில பேரை மாத்திட்டிய, ஐபிசி சிஆர்பிசி தானே சார் இவங்களும் வழக்கு போட்டாங்க. அப்ப அந்த சட்டத்தை விஜய் மதிக்க மாட்டாரா? அந்த வழக்கு நிலுவையில் இருக்க மட்டும் வாய்களையே பேசுவீங்களா? நான் விஜய் விமர்சிக்கணும்னு நினைக்கல சார். எனக்கு ஒரு ஆதங்கம், விஜய்க்கு யார் இந்த தப்பு தப்பா அட்வைஸ் பண்றான்னு ஏன் அவரே யோசிக்க மாட்டாரா? ஏன் சார் இவ்வளவு தூரம் நீங்க எல்லாம் நீட்டி முளைக்கு கேள்வி கேட்கறீங்க, ஒரு ட்விட்டு போட மாட்டாருன்னு யாருமே கேட்க மாட்டீங்க. எங்க சார் போகுது நாடு? விஜய் யாரு சார்? அவர் எங்க சார் அரசியல் பண்ண போறாரு? யாரை எடுத்து சார் பண்ண போறாரு?
பிஜேபி எதிர்த்து, திமுக எதிர்த்து.
திமுகவை கிழிச்சு தொங்க விட்டுட்டு சார் நீங்க பாதிக்கப்பட்டு தெருவில் நிக்கிறீங்க, உங்களுக்காக அத்தனை பேர் குரல் கொடுக்குறான், நீங்க மௌனமா இருந்தீங்கன்னா நீங்க யார்?
உங்களுடைய சுயரூபம் என்ன? நீங்க சொல்லலைன்னா ரொம்ப சீக்கிரம் அம்பலப்பட்டு போயிடுவார் விஜய்.
சரி, ஒருவேளை சுயநலத்துக்காக பேச தயங்குறாரா விஜய்?
அதுவே தப்பு தானே. அப்ப தலைவன்ற இடத்தை நோக்கி நீங்க எப்படி பயணிப்பீங்க? தொடங்கின இடத்துலயே தான் நிக்கணும், ஒரு ஸ்டெப் கூட முன்னாடி வைக்க முடியாது. தலைவன்னா ஒரு சாதா சும்மா சட்டை எடுத்து மாட்டிக்கிறது இல்லை சார். ஒரு ஒரு கேரக்டர், ஒரு ஒரு வார்த்தை, ஒவ்வொரு நாளும் நடக்கிற நிகழ்வுகளை எதிர்கொள்ற விதம், பாடி லாங்குவேஜ், ஓரல் லாங்குவேஜ், அவர் போடுற சட்டை, அவர் தங்குற இடம், யாரோட பயணிக்கிறார், எல்லாமே கவனிப்பாங்க மக்கள். ஒன்னொன்னுல தன்னுடைய ஆளுமையை நிரூபிச்சுட்டே வந்தா தான் தலைவன்கிற இடத்துல போய் அடைய முடியும். சும்மா லெட்டர் பேர்ல தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய்னு கையெழுத்து போட்டா தலைவர் ஆயிட முடியாது. தேர்தல் ஆணையத்துக்கு தான் நீங்க அந்த கட்சிக்கு தலைவர். தலைவருங்கிற அந்த கேரக்டர் இருக்குல்ல, அவ்வளவு சுலபம் இல்லை சார். சும்மா தூக்கிலாம் அப்படி கிரீட மாதிரி வச்சிட மாட்டாங்க. விஜய் தன்னை திருத்திக்கணும், தன்னை மாத்திக்கணும், அவர் நல்லா வளரணும் தான் நம்ம நினைக்கிறோம். சரி, இப்படி இவருக்கே குரல் கொடுக்காத நாளைக்கு நமக்கு எப்படி குரல் கொடுப்பார்? ஒரு உரிமையை பறிக்கிறாங்க சார். முல்லை பெரியாறுல இரண்டாவது அணையை நாங்கள் கட்டியே தீர்வோம்னு கேரளா ஒரு முடிவெடுத்து பிஜேபியும் சில்மிஷம் செய்து, ஏன் சில்மிஷம்னா அவங்க ஏற்கனவே காவேரியில கொஞ்சம் சில்மிஷம் பண்ணாங்க.
ம். ஓகே.
மேகதாதுல என்ன பிரிலிமினரி ரிப்போர்ட் தானே கேட்டிருக்கோம், வந்த பிறகு நீங்க ஆட்சேபனை தெரியுங்க, என்னத்துக்கு நீ தொடுவானே அப்புறம் போய் தடுப்பானே. ஸோ இந்த சில்மிஷம் பிஜேபியும் செய்து இன்னொரு அணையை கட்டுறதுக்கு ஒரு வேலை நடக்குதுன்னு வச்சுப்போம். விஜய் அப்பயும் சும்மா இருப்பாரா? இல்லை இல்லை, கேரளாவில் ஒரு மூணு பெர்சன்ட் ஓட்டு இருக்கு, அந்த பார்டர்ல எல்லாம் நமக்கு இப்படி வாய வச்சுட்டு சும்மா இருப்பீங்களா என்ன?
நம்ம ப்ரீஜட்ஜ் பண்ண முடியுமா?
அதை தான் கேட்கிறேன். இப்பவே மௌனமா இருக்கீங்களே, அப்ப எப்படி குரல் கொடுப்பீங்களா? நான் ஆதாரத்தோட கேட்கிறேன். ப்ரீ ஜட்ஜ் எல்லாம் இல்லை சார், என் கையில ஆதாரம் இருக்கு சார்.
இல்ல சார், இல்ல ஒன்னே ஒண்ணு, இப்ப அவர் பரந்தூருக்கு குரல் கொடுக்கலையா? சிஏ எதிர்த்து பேசலையா?
சரி சரி, இந்த இவ்வ ரைட்டு, இவ்வளவு விஷயம் நடக்குது ஏன் பேசல?
கஸ்டடி டார்ச்சர் எதிர்த்து பேசலையா? பேசிட்டு தானே இருக்கிறாரு. வகுப்பு எதிர்த்து பேசலையா?
இவ்வளவுலாம் ஞாபகப்படுத்தி பட்டியல் போடுறீங்களே, இவ்வளவு பெரிய விஷயம் கொந்தளிப்பு நடக்குது ஏன் பேசல? திருப்பரங்குன்றத்துல அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துச்சு ஏன் பேசல? அப்ப தேர்தலுக்காக, தேர்தல் ஆதாயத்துக்காக நீங்க மௌனமா இருப்பீங்க, யாரையாவது சீண்டணும்னா பேசுவீங்கன்னா நீங்க யாரு? நீங்கள் நிஜமான தலைவர் தானா? அந்த தலைவர் பதவிக்கு தகுதியானவர் தானா? கேள்வி வரணும். நாளைக்கு உங்களையும் என்னையும் தான் சார் அவர் ஆள போறாரு. முதலமைச்சர் ஆகிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு, நடக்குமாங்கெல்லாம் விட்டுடுவோம். ஜனநாயக நாடு இது. நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சா நீங்களும் இருநூத்தி பத்தி நாலு கேண்டிடேட் போடலாம், மக்கள் ஆதரிச்சா நீங்க முதலமைச்சர் சார். விஜய்க்கு அந்த வாய்ப்பு இருக்கு, காலம் தான் அதை முடிவு பண்ணணும். இல்லை அப்ப அப்படி ஒரு வேளை ஒரு முதலமைச்சர் வந்துட்டாங்கன்னா யாரெல்லாம் ஆள போறார்? அந்த கேமராமேனை உங்களை என்ன நம்மை ஆள போறார். நம்மை ஆளுகிற முதலமைச்சர் எப்படி இருக்கணும் நாம யோசிப்போமா, கருத்து சொல்லுவோமா, மாட்டோமா?
கட்டாயம் சொல்லுவோம்.
அதுதான் இதே தவிர தனிப்பட்ட விஜய் மேல நமக்கு எந்த கோபமும் இல்லை.
அஃப்கோர்ஸ் நீங்க சொல்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தான் பொதுவான மக்களுடைய பார்வையாகவும் இருக்குது. ஆனா ஆளுங்கட்சி ஆதரவாளர்கள் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஈவன் தோ சிஎம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாலுமே கூட இல்லைங்க, அது திமுக அவரு விஜயும் பிஜேபி சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு நாடகம்னு ஒரு பார்வையை வைக்கிறாங்கல்ல.
அது விஜய் மாதிரியான மிக பிரபலமான ஒருவர் சம்பந்தப்பட்டு நடிக்கிற நாடகமெல்லாம் ரொம்ப சீக்கிரம் அம்பலப்பட்டு போயிடும். நம்ம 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 கவலைப்பட மாட்டேன், சந்தேகம் பட மாட்டேன், அதெல்லாம் சீக்கிரம் அம்பலப்பட்டு போயிடும்.
இல்ல உங்களுக்கு அந்த சந்தேகம் இருக்கா?
நம்ம ஜஸ்ட் வேடிக்கை பார்த்தா போதும். கமலஹாசனை பி டீம்னு சொன்னபோது நான் இதே வார்த்தையா சொன்னேன், அதெல்லாம் தெருவுக்கு வந்துருங்க அப்புறம் பேசிக்கலான்னு. பி டீம்னு ஆச்சா, கடைசியில் ஒரு அறிவாலயத்துல போய் செட்டில் ஆனாரு.
புரியுதுங்களா நான் சொல்றது? அந்தந்த நேரத்துல வெளியிட்ட கருத்துக்கள் பிஜேபிக்கு ஆதரவா தெரிஞ்சிருக்கலாம். காலம் ஒருத்தரை தள்ளிக்கிட்டே போக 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 நம்ம பார்ப்போங்க, நம்ம என்னத்துக்கு இங்க பதட்டப்படணும்? ஒரு ஆதங்க குரல் தான் நம்ம அப்பப்ப எழுப்புறோம். நீங்க இப்படி இருங்க, இப்படி பண்ணிருக்க வேண்டாம், இப்படி பண்ணிருக்கலாமே. இப்போ விஜய்க்கு டெய்லி நோட்ஸ் எழுதி கொடுக்குறதா நம்ம வேலை? ஊரே கேகேன்னு கிடக்குது, நீங்க சம்பந்தப்பட்ட விஷயம் இப்படி நடக்குது, ஒண்ணுமே நடக்காத மாதிரி கம்முன்னு போவே கம். இது சில பசங்கள்லாம் போடுறாங்க விஜய், எனக்கே பரிதாபமா இருக்கு. அது ஸ்ட்ராட்டஜி. என்ன சார் ஸ்ட்ராட்டஜி? ஆயிரம் பேர் ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான அப்படியா?
கருப்பு ச கருப்பு சட்டை போட்டு போயிருக்காரு
அப்படிலாம் நம்ம டீகோட் பண்ணிக்கணுமா? அப்படியே அப்படி என்ன சார் உங்களுக்கு அவசியம் வந்துச்சு டீகோட் பண்ணி விஜயை பாதுகாக்கணும்னு?
இப்படிலாம் சொல்றாங்க சார்.
என்ன சார் அக்கிரமம் அது? அப்படி எதுக்கு சார் உட்காந்து டீகோட் பண்றீங்க? ஏன் வாய் திறந்து பேச மாட்டாரா? கட்சி ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு? ரெண்டு வருஷம் கம்ப்ளீட் ஆச்சுன்னு வச்சுக்கோ.
ஆயிடுச்சு கிட்டத்தட்ட ரெண்டு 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 வருஷம் கம்ப்ளீட் ஆச்சு.
ஒரு தடவை பத்திரிகையாளர்கள் சந்திச்சிருக்கிறாரா? நீங்க என்ன அவ்வளவு பெரிய ஆளா?
அஜெண்டா ட்ரிவன் ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க சார், நான் மீட் பண்ண மாட்டேன் சாருங்கிறார் விஜய்.
நான் உங்களை பத்திரிகையாளர்களை சந்திச்சிங்களான்னு தான் கேட்டேன். தனித்தனியாக இன்டர்வியூ கொடுத்தீங்களான்னு கேட்கல. யூடியூபுக்கு இந்த நீங்கள் நடத்துகிற யூடியூப் ஒரு அரை மணி நேரம் உங்களால் வாங்க முடிச்சான்னு நான் கேட்கலையே. நூறு பேர் உட்காந்துருக்கிற இடத்துல ஒரு பத்திரிகையாளர்கள் மொத்தமாக தான் நான் சொல்கிறேன் சார். நல்லவன் இருப்பான், கெட்டவன் இருப்பான், கிரிமினல் இருப்பான், உள்நோக்கத்தோட பத்து பேர் உட்காந்துருப்பான் சார்.
மீட் பண்ணணும்.
பண்ணணும்ல சார், குறைஞ்சபட்ச தேவை சார் இதெல்லாம். நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும் சார், நீங்க தெரிஞ்சுக்கணும் சார், மக்கள் தெரிஞ்சுக்கணும் சார். மேடையில் ஏறி சவால் விடுறதெல்லாம் பத்து நிமிஷம் கூத்து சார் அது. விஜய் யாருன்னு அவர் வெளியிடுற கருத்துக்கள், இயல்பா வெளியிடுற கருத்துக்கள் தான் சார் நம்ம எடை போட முடியும்.
எஸ் தெரியும்.
நமக்கு இவ்வளவு நாள் நடிச்சிட்டு இருந்தாரு, நானும் தான் ஒரு படத்தை ரசிக்கிறேன், இனிமேலும் ரசிப்பேன், அது வேற. நீங்க ஆளணும்னு அரசியலுக்கு வந்துட்ட பிறகு நான் இப்படியே தான் இருப்பேன் கம்முன்னு இருந்தா என்ன சார் அக்கிரமமா இருக்குது? தப்பு சார் இது. விஜய் செய்வது மக்கள் விரோத செயல், அப்படிதான் நான் சொல்லுவேன்.
பட் இந்த விஜயை வந்து எப்படியாச்சும் கூட்டணிக்குள்ள கூட்டு வரணும், அதுக்காக நடத்தப்படக்கூடிய பல நாடகங்கள்ல இந்த சிபிஐ விசாரணை, சிபிஎஃப்சி எல்லாமே ஒண்ணுன்னு சொல்லக்கூடிய கருத்துல உடன்படுறீங்களா நீங்க?
உடன்படலை, அதை என்னால் புறக்கணிக்க முடியல. ஏன்னா பிஜேபியினுடைய சேஷ்டைகளை, சிலவருடைய சேஷ்டைகளை கடந்த காலத்துல ரீசெண்டாக யோசிச்சு பார்த்தா இவங்க பண்ற ஆட்கள் தான் தோணுது. இப்படியெல்லாம் உட்காந்து மணிக்கண்ட ஒரு இடம் கூப்பிட்டு விசாரி சார், இந்த வழக்கே சொத்த வழக்கு சார், தார்மீக பொறுப்பெடுத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு கடந்து போற நிகழ்வு இது. நாற்பத்தி பேரோட உயிர் போச்சுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், சட்ட ரீதியா இல்லை யார் மேலேயும் சுமத்த முடியாது. நீங்க சும்மா பேசிக்கிட்டே போலாம்.
சொல்ல முடியாது.
வக்கீல் ஃபீஸ், வக்கீலுங்க தான் நல்லா இருப்பாங்க, நல்லா ஃபீஸை வாங்கிட்டு ஒன்றும் நடக்காது இதுல. இப்போ போயிட்டாரு, ஏழு மணி நேரம் உட்காந்தாரு, விசாரிச்சாரு, முடிச்சிட்டோன்னு விட வேண்டியாங்க சார். அடுத்து என்னைக்கு வர்றீங்க, நாளைக்கு இருக்கீங்களான்னு கேட்குறீங்களா? அப்படி என்ன நீங்க கேட்டு கேள்வி கேட்டு என்னத்தை நீங்க வாரி சுருட்ட போறீங்க? ஒன்றும் நடக்காது. அப்போ விஜய் ஒரு வகையில டார்ச்சர் பண்றது தான், மன அழுத்தத்தை ஏற்படுத்துவது. சரி, நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் கரூரை பத்தி தான் கேள்வி கேட்டான்னு. உள்ள என்ன நினைச்சா இருக்கா தெரியுமா? நான் கதை சொல்ல மாட்டேன், வேற ஏதாவது நடந்துச்சுன்னு சொன்னா மறுக்க முடியுமான்னு நான் ஒரு நியாயமான கேள்வியை கேட்பேன்.
ஓகே
அரசியல் ரீதியாக கூட சொல்ல, இங்கே இடியில் விசாரணைலாம் என்னன்னு நமக்கு சிலதெல்லாம் தெரியும். ஏன்னா டக்குன்னு பிஜேபியில் சேர்ந்துட வேண்டியதானே, எதுக்கு என்ன திமுக இருக்கிய அப்படிலாம் கேட்ட கேள்விகள் அமலாக்கத்துறை அலுவலகத்திலேயே ஆதாரங்கள் உண்டு, நடந்த சம்பவங்கள் உண்டு.
ஓகே
சிபிஐ நடந்திருக்கலாம். நான் என்ன கேட்குறேன், ரெண்டாவது நாள் மூணாவது நாள் வாங்கன்னு சொல்ற அளவுக்கு விஜய்கிட்ட என்ன சார் இருக்கு?
ஒத்த வரையில கடந்து போயிருந்தாருன்னா இன்னைக்கு இந்த வழக்கே இல்லை சார். ஆனா சிபிஐ அவசரப்பட்டு நம்ம விசாரணை கேட்டோமோன்னு எல்லாம் யோசிக்க வச்சிருக்கோம் அவரை.
ம்ஹும்.
அரசியல் இதுதான் புரிஞ்சுக்கிட்டோம் அவரும்.
ம், ம், ம். சார், இன்னொரு பக்கம் நம்ம பார்க்கும்போது எதிர்கட்சி வரிசையில எடப்பாடி பழனிசாமி தலைமையில இவங்கெல்லாம் இன்னைக்கு அன்புமணி போய் சேர்ந்திருக்கிறாரு. பாஜக ஏற்கனவே இருக்குது. இருந்தாலும் அவர் சொன்னாரு அண்மையில வந்து ஒரு இடத்துல பேசும்போது ஒரு புதிய கட்சி நம்மளோட வரப்போகுது அப்படின்னு மீண்டும் வந்து அறிவிக்கிறாரு. ஏன்னா ஏற்கனவே வந்து தவெக கொடி பறக்கும்போது கொடி பறக்குதா அப்படிலாம் கேட்டாரு. ஆனா தவெக வரல, வரப்போறது இல்லைங்கிற மாதிரி தான் நமக்கு சமிஞ்சைகள் தெரியுது இன்னைய சூழல்ல. ஆனா திருப்பி ஒரு புதிய கட்சி வரப்போகுதுங்கிறாரே சார்.
இது என்ன சார் ஆச்சரியம்? திமுக அணியில் இடம்பெற வாய்ப்பில்லாத, இடம்பெற விரும்பாத கட்சிகள் அதிமுக அணிக்கு தானே வந்தாகணும். அதுவும் ஒரு சாய்ஸ் தானே. வந்தாகணும்னு கட்டாயம் கிடையாது. தேர்தலை புறக்கணிக்கணும்னு ஒரு அறிவிப்பு விட்டு போயிடலாம்.
ஆமா
வைகோ அது மாதிரிலாம் பண்ணதெல்லாம் உண்டு. தேமுதிக இருக்கலாம். தினகரன் அமித்ஷாவை சந்திச்சதா ஒரு செய்தி இருக்கு. அது உண்மையா இருந்தால் அமித்ஷாவுடைய முயற்சி வெற்றி பெற்றால் தினகரனா இருக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி சசிகலா ஓபிஎஸ்ஐ கட்சியில் சேர்க்கிற பேச்சுக்கே இடம் இல்லைன்னு டெல்லியில சொன்னாரா? ஒரு நாலு நாள் முன்னாடி, ஒரு வாரம் முன்னாடி எடப்பாடி பேட்டி கொடுத்தாரா?
ஆமா,
அடுத்த கேள்வி என்ன கேட்டாங்க? டிடிவியோட கூட்டணி பேச்சு நடக்குதா, வருவாரான்னு கேட்டப்போ
கொஞ்சம் சாதகமா தான் பேசினாரு.
நான் இப்பதானே சொன்னேன், அதுக்கும் இடமே இல்லைன்னு சொன்னாரா?
ம்.
சொல்லலையே, மௌனமா கடந்து போயிட்டார்.
கடந்து தான் போனாரு. ஆமா
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு புள்ளி வச்சிருக்கிறார். அப்போ ஒரு ஏத்துக்க தய வந்தால் ஏத்துக்க தயார்ன்ற மனநிலைக்கு வந்து கொஞ்சம் இறங்கி வந்திருக்கிறாரோ. அதுபோல இவர் அமித்ஷாவை போய் சந்திச்சது உண்மையா இருந்தா சந்திக்க போனாலே தினகரனுடைய மனசுலயும் கொஞ்சம் மாற்றம் இருக்கு. அமித்ஷாவை எதுக்கு சந்திக்க போறார்? வேலுமணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் ஆதரி அவரை வேட்பாளராக அறிவித்து அவரை முதலமைச்சர் வேட்பாளராக்கவா? ஏற்கனவே நூத்தி ஐம்பது தொகுதியில பிரச்சாரத்தை முடிச்சார் எடப்பாடி.
ஆமா.
அப்ப எடப்பாடியை முதலமைச்சராக்குகிற அந்த அணிக்கு நான் வர தயார்னு தினகரன் ஒருவேளை முடிவெடுத்தா அவரும் கொஞ்சம் இறங்கி வந்திருக்கிறாருன்னு அர்த்தம்.
ம்.
எடப்பாடி தன்னுடைய உறுதிப்பாடு இதே டெல்லியில இருந்துகிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிப்ரவரியில இப்படியே தான் கையை காமிச்சு சபதம் போட்டார் எடப்பாடி.
ம்.
தினகரனை சசிகலாவை சேர்க்கிற பேச்சுக்கே இடமில்லை. அப்போ ஓபிஎஸ் அங்கேதான் இருந்தார், அதனால அவர் பேச்சு வரல.
இடமில்லை.
இப்படியே கையை காமிச்சு சபதம் போட்டார். அது கடைசியில் அவருக்கு வெற்றியை கொடுக்கல, தப்பான ஸ்ட்ராட்டஜியா போயிடுச்சு. ஆனா இன்னைக்கு அதே டெல்லியில அதே தேர்தல் நெருங்குகிற இந்த ஜனவரியில அப்படி ஒரு சபதத்தை அவரால் போட முடியல அல்லது போடல. இதைத்தான் நான் ரீட் பண்றேன். ஸோ அவர் புதிய கட்சி வரலாம்னு சொல்றது ஒன்று தேமுதிகவா இருக்கலாம், தினகரனாக இருக்கலாம், ஏன் டாக்டர் ராமதாஸையும் கூட சமாதானப்படுத்தி கூட்டி வந்துருவோம், பையனை அப்பா நாங்க பேச வைக்கிறோம்னு ராமதாஸுடைய அணியாகவும் இருக்கலாம், பாமகவுடைய இன்னொரு பிரிவு அப்படி இருக்கலாம் இல்லையா?
எஸ். ம்ஹும், ம்ஹும். எஸ். இல்ல, ஆனா இப்ப அன்புமணி அவர் வந்து தனியா போய் சேர்ந்திருக்கிறார் இல்லையா? இது ராமதாஸ் பாமகவை ஒரு கழற்றி விட்ட ஒரு மனநிலையை உருவாக்கி இரு- இருக்கிறது. அதே சமயம் அவர் திமுகவை கொஞ்சம் விரும்புறாரு, ஜெகத் ரட்சகன் மூலமா ஒரு பேச்சு நடக்குது அப்படிங்கிற ஒரு பார்வையும் நம்ம தவிர்க்க முடியல.
ஆமா, என் மகன் எங்க இருக்கிறானோ அங்குதான் நான் இருப்பேன்னு சொல்ல போறார் ராமதாஸ். அவன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன் தானே சார் வெளிப்படையாவே பேசிட்டு இருக்கிறார்.
ஆமா ஆமா,
அப்புறம் எப்படி சார் அவரு தாவிக்கிட்டு போய் அண்ணா நம்ம தலைமை கழகத்துல வந்து நிப்பார் அவரு?
அதனாலதான் சொல்றேன் அவர் அறிவாலயத்துக்கு போக வாய்ப்பு இருக்குன்னு.
அப்போ அவருக்கு அது இயல்பான அணியா அது இருக்கும். திமுக ஒரே நெருடல், நெருடல்ல ஏற்கனவே கடந்த கால வரலாறு இருக்கு. விடுதலை சிறுத்தைகளோடு ஒரு அணியில இருக்கணுமா அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா அது ஒரு நெருடலா இருக்குமே தவிர மற்றபடி எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லைன்னு திருமாவளவன் சொன்னாலும்
இல்ல, ஆட்சேபனை இருக்குன்னு சொல்லிட்டாரு அவரு.
எப்ப சொல்லியிருக்கிறார்?
இல்ல, நேற்று தி நியூஸ் மினிட் தமிழ்ல நான் ஒரு ஆர்டிகல் பார்த்தேன்.
நேத்து
அதுல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆ
இல்ல இல்ல நீ கட்டுரையில வந்து திருமாவளவன் வாயிலிருந்து வந்து அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, ஏன்னா பத்திரிகையில இந்த ஊடக சமூக வலைதளங்கள் வர்ற தகவலை நான் பொதுவாக நம்புறது இல்லை சொல்றேன்.
ஓகே.
அப்படி எங்கேயாவது சொல்லி நான் ரகசியமா சொல்றேன், நீங்க மட்டும் வச்சுக்கோங்க, ராமதாஸை நான் ஏத்துக்க மாட்டேன்னு திருமாவளவன் சொன்னா அதுக்கு பேர் அறிவிப்பா?
சரி சார்,
பத்திரிகையாளர்களை கூட்டி துணிச்சலோடு சொல்கிற அந்த தைரியம் திருமாவளவனுக்கு உண்டு, சரிதானா? இன்னும் சொல்ல போனா அவர் ஒரு முடிவு எடுத்தாருன்னா அறிவாலய வாசல்ல அந்த கருத்தை சொல்லுவார்.
அவன் உண்டு உண்டு.
அந்த துணிச்சல் உள்ளவர் தான் திருமாவளவன். அப்படி ஒரு கருத்தை அவர் சொல்லட்டுங்கிற நான். அப்படி சொல்ல மாட்டார்னு ராமதாஸ் நம்பி, அல்லது முதல்ல ஸ்டாலின் கிட்ட போய் பேச்சு நடத்துறதுக்கு முன்னாடி திருமாவளவன்ட்டே நம்ம போய் முதல்ல பேசுவோம், தம்பி நான் வர்றதுனால உனக்கு ஒன்றும் ஆட்சி முடியலன்னு அவர் ஒருவரே பேசியிருக்கலாம் இந்நேரம். நமக்கு தெரியுமா? தெரியாது. ரெண்டு பேருடைய நலம் விரும்பிகள் அதை வேலையை ஆரம்பிச்சிருக்கலாம். இப்படிலாம் நடந்தால் அது திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு விஜய் கிட்ட போறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா இவருடைய வயது, சினிமாவை பற்றிய ராமதாஸின் பார்வை, இதெல்லாம் வச்சு, ஏன்னா த இந்த தமிழ் பாதுகாப்பு படை ஏதோ ஒன்று வச்சிருந்தார் அவரோட டாக்டர் சேதுராமன்லாம் சேர்த்து வச்சு, அதுல எல்லாம் முதல் நோக்கமே சினிமா ஒழிக்கணுங்கிற மாதிரி தான் முதல்ல ஆரம்பிச்சாங்க.
தமிழ் பாதுகாப்பு இயக்கம் வச்சிருந்தாங்க, பேசியிருந்தாங்க.
அப்புறம் அதை வேற மாதிரி கொண்டு போயிட்டான்னு வச்சுப்போம். ஸோ அந்த மனநிலையை, அந்த ராமதாசனுடைய அந்த உணர்வுகளை நினைவுபடுத்தி பார்த்தா அவ்வளவு சுலபத்துல ஃபர்ஸ்ட் சாய்ஸா விஜயை வைக்க மாட்டாருன்னு நான் சொல்றேன். மற்றபடி வெட்கம் கெட்ட அந்த அரசியல்ல யாரும் எந்த முடிவையும் எடுப்பாங்க.
ஒருவேளை அவருடைய பழைய காலத்துல அவர் அவருடைய பாசறையில வளர்ந்த சீமான் நாம் தமிழர் கட்சி கூட ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு இருக்கா சார்?
அதுக்கு சீமான் தான் முதல்ல மனமாற்றம் அடையணும்.
ராமதாஸ்.
ஏன்னா அவர் யாரையும் சேர்க்கலன்னா தனியா நிற்பேன்றல அவர் உறுதியா இருக்கிறார். ராமதாஸுக்கு இன்னைக்கு ஒரு இடம் தேவைப்படுது, சீமான் அந்த அவசியத்துல இல்லை. ஏன்னா அவர் தெளிவான மனநிலையில இருக்கிறார். ஆனா அவரே ஒரு நாலஞ்சு மாசம் முன்னாடி கடலூர்ல ஒரு கூட்டத்துல பேசும்போது, அந்த ரோடு கடலூர் சிதம்பரம் பக்கம் ஒரு கூட்டத்துல, நீங்க சிவன் ஆட்டத்தை தானே பார்த்துருக்கீங்க, சீமான் ஆட்டத்தை பாருங்க, திமுக வீழ்த்துறதுக்கு நான் எந்த முடிவும் எடுப்பேன்னு ஒரு வார்த்தையை போட்டார்.
ம் ம் ம்
அது கொக்கியா இல்லை ஃப்ளோவில் வந்துச்சா தெரியல எனக்கு. எனக்கு அர்த்தம் எனக்கே புரியல. டீகோட் உங்க வார்த்தையில சொன்னா டீகோட் பண்ண தெரியல எனக்கு, என்னால் முடியல.
ஓகே ஓகே ஓகே.
அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம், ஒருவேளை இப்படி இருக்கலாமோன்னு நமக்கு ஒரு சந்தேகம். பட் இன்னைக்கு வரைக்கும் சீமான் தன் முடிவுல உறுதியா இருக்கிறார், தனித்து தான் அப்படின்னு அவர் வேட்பாளர்களை அறிவிச்சிட்டு இருக்காரு சார்.
ம் ம்
போற போற ஊர்கள் எல்லாம் ஐம்பது சதவீதம் ஆண்கள் ஐம்பது சதவீதம் பெண்கள்னு ஒரு அந்த பாலிசி எடுத்து அவர் அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
அறிவிச்சுட்டு இருக்கிறாரு. ம்.
அது ஒரு விஷயம் இல்லை, சொல்றேன் நான். அவர் தன் முடிவுல தெளிவா இருக்கிற ஒரே கட்சி இன்னைக்கு சீமான் மட்டும்தான். வேற எல்லோருக்குமே குழப்பம்தான். நாம எங்க இருப்போம், இல்லை நாம அவனை சேர்த்துக்குவோமா வேணாமா, நம்ம அந்த அன்னைக்கு போலாமா இந்த அன்னைக்கு போலாமா, மற்ற எல்லா கட்சிகள் மனசுலையும் ஒரு குழப்பமான அல்லது கேள்விகள் கலந்த மனநிலை இருக்கிற போது நான் தனியா தான் நிற்பேன்னு சொல்ற ஒரே கட்சி இன்னைக்கு சீமான் தான்.
ஒருவேளை இந்த டிஎம்கே அலையன்ஸ்குள்ள ஏற்படக்கூடிய சலசலப்பின் காரணமாக அல்லது ஒரு பிளவு ஒரு சில ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது யாருக்கு சாதகமா அமையும் நீங்க நினைக்கிறீங்க, கருதுறீங்க?
அப்படி அந்த பிளவு வந்து அந்த பிளவை ஏற்படுத்துகிற அந்த இயக்கம், பிரிந்து போகிற அந்த இயக்கம் எங்க போய் சேர்றாருங்கிற பொறுத்தா தாக்கத்தை பேச முடியும். யூகத்தை இல்ல அப்படி அப்படிலாம் கேட்டுக்கிட்டே போனா யூகங்கள் தானே.
ஒருவேளை காங்கிரஸ் டிவிக்கு கிட்ட போனா
அப்படி போனா விஜய்க்கு தவெகவுக்கு ஒரு அரசியல் முகம் கிடைக்கும்.
நிச்சயமாக அது இப்பவே விஜய் தாக்கத்தை ஏற்படுத்துவார் நம்ம சொல்றோம். இவர் விஜய் மீதான விமர்சனங்கள் தனி, பட் விஜய்க்கு இருக்கிற செல்வாக்கை நான் என்னைக்குமே நான் குறைச்சே போட மாட்டேன்.
எஸ், தனி. எஸ்,
அது not proved தான், அன்டெஸ்டட் தான். பட் விஜய்க்கு என்ன இருக்குன்னு நமக்கு ஒரு ஆள் யூகிக்க முடியுது இல்லை.
யூகிக்க முடியுது.
அந்த ஓட் பேங்க்குங்கிற அந்த ஒற்றை வரி வார்த்தைக்கு அரசியல் முகமும் அரசியல் வடிவமும் கிடைக்கும் காங்கிரஸ் மாதிரியான ஒரு கட்சி போனால்.
இல்ல அவருக்கு கிடைக்கும், திமுக என்ன கிடைக்கும்?
அததான் சார், அப்படி போன பிறகு அவங்க என்ன கண்டிஷன்ல அந்த சீட்ஸ் நடக்குது, இந்த காட்சியெல்லாம் தெளிவானாதான் இம்பாக்டை பேச முடியும்.
ஓகே
நான் ஒன்று சொல்லட்டுமா?
ஓகே ஓகே ஓகே.
அல்ல திமுக மட்டும் தான் பாதிப்பு நீங்க நினைக்கிறீங்களா? அண்ணா திமுக வாக்கு வங்கி பாதிக்கப்படும் விஜயால, ஒத்துக்கிறீங்களா?
ஆமா.
அப்போ விஜய் இன்னும் அரசியல் வடிவம் பெறும்போது அண்ணா திமுக வாக்கு இன்னும் கொஞ்சம் பாதிக்கும்.
ஓகே, நூறு பேர் போவான்.
முதல்ல பத்து பேர் போலாம்னு நினைச்சிருப்பா, ஏய் நல்லா வந்துட்டு இருக்காருப்பா, ஏன் நூறுன்னு சொல்லி எடப்பாடி பீதி கிளப்புறீங்க? முதல்ல பத்து பேர் நினைச்சிருப்பா, இருபது பேர் போவான்.
இல்ல பொதுவா சொல்றேன். ஓகே ஓகே
ஒரு பேச்சுக்கு தான் நம்ம சொல்றோம். பாதிப்பு எல்லாருக்கும் தான். அதனாலதான் இப்ப நம்ம வேணா ஒரு பத்து நிமிஷம் வேற வேலையெல்லாம் பேசிட்டு இருக்கலாம். என்ன சார் தாக்கம், இம்பாக்ட், நெகட்டிவ், பாசிட்டிவ், ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
பேசலாம்.
அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை.
எஸ்,
தெளிவாகட்டும், யார் எங்க போய் செட்டில் ஆகுறாங்க. அப்பதான் இன்னொன்று சொல்லட்டுமா சார், அதன் பிறகு கூட ஈவன் போலிங் முடிஞ்ச பிறகு கூட இங்க இவர் தான் ஜெயிப்பார் அப்படிலாம் அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்றும் கருவிகள் வரல சார். ஓரளவு தேர்தல் முடிஞ்ச பிறகு ஓஹோ இங்க இதுதான் நடந்திருக்கோ அப்படின்னு ஓரளவுக்கு ஒரு முடிவுக்கு வரலாமே தவிர, இதெல்லாம் நம்மளுடைய அனுபவம், பார்க்குற காட்சிகள், கேட்குற விஷயங்கள், இதெல்லாம் வச்சு ஓரளவு யூகம் பண்ணலாம்.
ஓகே.
அதுவும் அந்த நேரத்துல தான் பண்ண முடியும்னு சொல்றேன்.
ம். நிறைவா ஒரு கேள்வி. ஏன்னா இப்போ தொடர்ச்சியா நம்ம ஆட்சி அதிகாரிகள் பத்தின விஷயங்களையும் நீங்க வந்து தொடர்ச்சியா பாக்குறீங்க, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க ஆட்சியாளர்கள் மத்தியிலன்னு. புதிய டிஜிபி அறிவிப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறு உருவாகி இருக்கிறது. மேபி திருமிகு சீமா அகர்வால் ஐபிஎஸ் அவர்கள டிஜிபியா போட வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பேச்சு இருக்குது. இப்ப நடக்க வாய்ப்பு இருக்கா?
இந்த சாத்தியக்கூறுங்கிற வார்த்தையை கேட்கிற போதே எனக்கு வெக்கமா இருக்கு. இதெல்லாம் ஒரு விவாதிக்கிற விஷயமா சார்? ஆட்டோமேட்டிக்கா ஒரு டிஜி ரிட்டையர்ட் ஆன இந்நேரம் போட்டிருக்கணும்ல சார். திராவிட மாடல் அரசினுடைய கரும்புள்ளிகள்ல அதுவும் ஒரு புள்ளி. யாருக்காகவோ ஒரு தாமதத்தை ஏற்படுத்தி, யாருக்காகவோ சில முடிவுகளை எடுக்காமல் இருந்து இன்னைக்கு அத்தனை சமயம் அவங்க தான் சுமக்கிறாங்க. அதுல என்ன பிரயோஜனம், என்ன சாதிச்சாங்கன்னு எனக்கு புரியல, தெரியல.
என்ன சோதனை நீங்க சொல்லணும்ல? இல்ல இல்ல நீங்க என்ன சோதனைன்னு சொல்லணும்ல?
அதுதான் சொல்றேன். யா
என்ன தாக்கம் ஏற்பட்டுருச்சு, என்ன பாதிப்பு ஏற்பட்டுருச்சு, என்ன இழப்பு ஏற்பட்டுருச்சு?
இல்ல அதான் சார், அது தவிர விஷயம் அது மட்டும் இல்ல. இவர் முதலமைச்சர் எங்க தப்பு பண்றாருன்னா, ஸ்டாலின் யாரோ சில அதிகாரி சில்மிஷம் பண்றாங்க. சில்மிஷம் பண்ணதுனால இந்த தாமதமே நடந்துச்சு. இப்ப போட வேண்டாம்னு சொல்லும்போது இங்க வாங்க, ஏன் போட வேண்டாங்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்க வேண்டிய முதலமைச்சர் கேட்டாரா தெரியல நமக்கு. கேட்டிருந்தா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல போய் அவமானப்பட்டிருக்க முடியாது. யூபிஎஸ்சில போய் நீங்க தலை குனிஞ்சு நிக்க வேண்டியதில்லை. நீங்க நினைச்சதை சாதிச்சுட்டு இருக்கலாம். நான் பாத்தீங்களா, நாங்க டிஜிபி போடாம பொறுப்பு டிஜிபிலே நீங்க இது சாதனையா? திராவிட மாடல்ல அந்த மகுடத்துல ஒரு மாணிக்க கல்லாது வெக்கப்படணும் சார். ஒரு ரெகுலர் டிஜிபி போட முடியாத அரசாங்கம். சீமா அகர்வாலுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கல்ல, அந்த சீமா அகர்வால் மேல ஒரு சார்ஜ் கொடுக்கலாமான்னு யோசிக்கிறீங்களே, இந்த அதிகாரிகளை, அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு வெக்கமா இல்லையா?
உங்களுக்கு வெக்கமா இல்லையா? பெண்களை மதிக்கிறோம் மதிக்கிறோங்கிறீங்க. பேனல் போன பிறகு பேனல்ல இருக்கவங்க மேல புகாரை புதுசா கிளப்ப முடியாதுன்னு யூபிஎஸ்சி ரூலே இருக்கு. ரூல் இருக்குன்னு தெரிஞ்சும் அந்த பேனல்ல இருக்கிற ரெண்டு அதிகாரிகள் மேல புதுசா சார்ஜ் எழுதுறாங்களாம். ஒரு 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 புத்திசாலி அதிகாரி எழுதுறாருன்னா முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்கிறார்?
ஓ, கட்டாயம் தடுத்துருக்கணும்.
உங்க கவனத்துக்கு அது வந்துச்சா வரலையா? இதோட நான் அந்த விமர்சனத்தை நிறுத்திக்கிறேன். திராவிட மாடல் அரசினுடைய கரும்புள்ளிகளில் முக்கிய புள்ளியாக ஆட்சி முடிய போற காலத்தில் இருக்கிற கரும்புள்ளியாக இது இருக்குங்கிறத வெக்கப்பட்டு சொல்றேன். இனிமேலாவது இந்த அரசு தன்னை மாத்திக்கணும்.
பல விதமான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.